நித்திலவல்லி இரண்டாம் பாகம். சிறைக்கோட்டம். அத்தியாயம் ஒன்று. களப்பிரர் சூழ்ச்சி கூடம். மதுரை மாநகர கோட்டைக்குள் அரண்மனையை சுற்றி இயல்பை மீறிய பரபரப்பும் பாதுகாப்பும் தென்பட்டன. அரண்மனையில் உட்கோட்டையை சுற்றியிருந்த இரண்டாவது சுற்று அகழியை சூழ பூதபயங்கர படை வீரர்கள் உருவிய வாளுடன் காவலாக நின்று கொண்டிருந்தனர். முதற்கோட்டை வாயிலுக்கும் இரண்டாம் கோட்டை வாயிலுக்கும் நடுவே உள்ள பகுதியில் இருந்த சிறை கோட்டத்தின் வாயிலில் யவன காவல் வீரர்கள் செதுக்கி மெருகிட்ட செப்பு சிலைகள் போல் வேல்களோடு காவலாக நின்றிருந்தனர். பாண்டியர்களின் பரம்பரை கோட்டை காவலர்களாக இருந்த சில யவனர்களும் கூட களப்பிரர்கள் ஆட்சியை கைப்பற்றிய பின் அவர்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் வந்திருந்தனர். அன்று கோட்டையிலும் கோட்டையை சுற்றியிருந்த பகுதிகளிலும் இயல்பை மீறிய பரபரப்பு இருந்ததற்கு காரணம் களப்பிர மன்னனான கலியன் ஓர் அந்தரங்கமான மந்திராலோசனை கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்திருந்ததுதான். அவிட்ட நாள் விழாவன்று பிடிபட்ட ஒற்றர்களை பற்றியும் ஆட்சியை சூழ்ந்திருக்கும் பிற அபாயங்களை பற்றியும் அந்த மந்திராலோசனை கூட்டத்தில் பேசுவதற்கு இருந்தார்கள். அங்கு பேசப்படுகிற எதுவும் வெளியேறி பரவி விடக்கூடாது என்பதற்காக மந்திராலோசனை மண்டபத்திலும் அதனை சார்ந்துள்ள இடங்களிலும் ஏவலாளர், காவல் இளைஞர், ஓவிய சுற்றம் உட்படு கருமத்தார் ஆகியோரில் தமிழர் யாரும் இருந்து விடாதபடி தவிர்த்திருந்தனர். களப்பிரர் உட்படு கருமத்தார் தெரிந்து கூறிய செய்திகளிலிருந்து மன்னனும் அமைச்சரும் பதறி கலங்கி போயிருந்தனர். பல்லாண்டுகளாக அடிமைப்படுத்தி ஆண்டு வரும் பாண்டிய நாடு தங்களிடமிருந்து கை நழுவி போய் விடுமோ என்ற பயமும், தாங்கள் துரத்தப்பட்டு விடுவோமே என்ற பயமும் என்றும் இல்லாதபடி இன்று அவர்களுக்கு வந்திருந்தன. இழந்ததை மீண்டும் பெறலாம் என்ற நம்பிக்கையோடு காத்திருப்பவன் வீரன். பெற்றதை மீண்டும் இழந்து விடுவோமோ என்று பயந்து கொண்டே இருப்பவன் கோழை. அவன் பெற்றதையும் இழப்பான், வீரத்தையும் இழப்பான். பயம் அதிகமாக அதிகமாக களப்பிரர்களிடம் வீரம் குன்றி முரட்டுத்தனமும் பாண்டியர்களுக்கு ஆதரவான குடிமக்களை அழித்து விட வேண்டும் என்ற வெறியுமே மிகுந்தன. அன்று நடைபெற்ற மந்திராலோசனை கூட்டத்துக்கு வரும்போது கலிய மன்னனின் முகம் இருண்டிருந்தது. கண்களில் ஒளி இல்லை. உயரமும் பருமனும் உருவத்தை எடுத்து காட்டும் வளங்கெழு மீசையும் வசீகரமான மணிமுடியும் அவனது ஒளியிழந்த முகத்தோடு ஒட்டாதவை போல தோன்றின. மந்திராலோசனை கூட்டம் பாலிமொழியில் நடைபெற்றது. அமைச்சர்களும் உட்படு கருமத் தலைவர்களும் யானைப்படை, தேர்ப்படை, காலாட்படை தலைவர்களும் பூத பயங்கர படையின் தலைவனும் கலிய மன்னனின் அரச குருவும் ஆலோசனை கூட்டத்துக்கு வந்திருந்தனர்.
கலிய மன்னன் பொறுமை இழந்து போயிருந்தான். நிதானம் அறவே பறி போயிருந்தது. அவன் குரல் குரூரமாக ஒலிக்கத் தொடங்கியது. இவ்வளவு காலத்துக்கு பின் இந்நாட்டு அடிமைகளின் கூட்டத்திலிருந்து வீரர்கள் தோன்றிக் கொண்டிருப்பதாக சொல்லுகிறீர்கள். பல காத தூரம் கடந்து வந்து கைப்பற்றிய பேரரசை யாரும் அசைக்க முடியாதபடி பிடித்து விட்டதாக நான் நினைத்து கொண்டிருக்கிறேன். நீங்களோ அசைத்து கொண்டிருப்பவர்களில் நால்வரையோ ஐவரையோ சிறை பிடித்து கொண்டு வந்து விட்டோம் என்கிறீர்கள். எதிரிகளை உயிரோடு பார்ப்பது எனக்கு பிடிக்காது என்பது உங்களுக்கு தெரியும். எனக்கு பிணங்களாக காட்ட வேண்டியவர்களை நீங்கள் இன்னும் உயிருள்ளவர்களாக சிறை வைத்திருக்கிறீர்கள் இல்லையா என்று கூறிக்கொண்டே தன் வலது கையை மடக்கி இடது உள்ளங்கையில் ஓங்கி குத்தினான் கலியன். அப்போது பூத பயங்கர படையின் தலைவன் எழுந்து மறுமொழி கூறலானான். வேந்தே, உயிர் அவர்கள் உடலிலிருந்து போய்விட்டால் சித்திரவதையை அவர்கள் உணரவும் அனுபவிக்கவும் முடியாமல் போய்விடும். சித்திரவதைகளை உணரவும் அனுபவிக்கவும் வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்களை பிணங்களாக்கி விடாமல் இன்னும் நடை பிணங்களாகவே வைத்திருக்கிறோம். உன் வீர பிரதாபங்களால் நீ அவர்களை நடை பிணங்களாக வைத்திருப்பது பற்றி தெரிவதை விட அவர்களிடமிருந்து நீ அறிந்த வேறு செய்திகள் என்ன என்ன என்பதை கூறினால் நன்றாயிருக்கும் என்று குறுக்கிட்டார். அதுவரை அமைதியாக இருந்த அரச குரு, பொறுத்தருள வேண்டும் அரச குருவே, அவர்களிடமிருந்து எதையும் அறிய முடியவில்லை. சித்திரவதை செய்தும் பயன் இல்லை. அவர்களின் மன உறுதி வியக்கத்தக்கதாக இருக்கிறது. எய்தவன் இருக்க அம்பை நொந்து பயனில்லை. பாண்டியர்களை கலகத்துக்கு தூண்டும் மூல சக்திகள் எங்கு இருக்கின்றன என்று கண்டுபிடித்து அழிக்க வேண்டும். அதை செய்யாத வரை நம்முடைய பூத பயங்கர படையின் திறமையை நான் போற்ற முடியாது என்றான் கலிய மன்னன். இந்த வார்த்தைகளை சொல்லும் போது அரசனின் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிப்பதையும் கண்கள் இரண்டும் நெருப்பு கோளங்களாக கனல்வதையும் கண்டு பூத பயங்கர படை தலைவனின் முகம் இருண்டது. குறை முழுமையும் தங்களை சேர்ந்தது என அரசன் ஒரேயடியாக தங்கள் மேல் குற்றம் சுமத்தியதை அவனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஆயினும் அரசனுடைய கோபத்துக்கு அஞ்சி அவன் அந்த குற்றத்தை ஏற்றுக்கொள்வது போல் வாளாவிருந்தான். அப்போது அந்த மந்திராலோசனை கூட்டத்தில் கலிய மன்னனின் இருக்கைக்கு இருபுறமும் பணி பெண்கள் இருவர் வெண் சாமரம் வீசிக் கொண்டிருந்தனர். அவர்கள் தமிழ் பெண்கள் என்பதை கண்டு கொண்ட அரசனின் சினம் திடீரென்று அவர்கள் மேல் திரும்பியது. கலிய மன்னனின் ஆத்திரத்தை கண்டு வெருண்டோடினர் அந்த பெண்கள். மீண்டும் பூத பயங்கர படையினரின் தலைவன் பக்கமாக திரும்பி இறைந்தான் அரசன்.
இந்த மந்திராலோசனை கூட்டத்தில் களப்பிரர் அல்லாதார் யாரும் இருக்கலாகாது என்று முன்னெச்சரிக்கையாக உனக்கு கட்டளை இட்டிருந்தும் நீ தவறு செய்திருக்கிறாய். நாம் பாலியிலேயேதான் உரையாடுகிறோம் என்று நீ சமாதானம் சொல்ல முடியாது. கோநகரிலும் அரண்மனையிலும் உள்ள பெரும்பாலான தமிழர்கள் நன்றாக பாலி மொழியை புரிந்து கொள்கிறார்கள் என்பதும் உனக்கு தெரிந்திருக்க வேண்டும். தெரியும். ஆனால் இந்த பெண்கள் இருவரும் அரண்மனை அந்தப்புரத்து உரிமை மகளிர். இவர்கள் அரண்மனையிலிருந்து எங்கும் வெளியேற முடியாது, யாரையும் சந்திக்கவும் முடியாது. நீ அப்படி நினைக்கிறாய், நான் அப்படி நினைக்கவில்லை. பல செய்திகள் வெளியேறுகின்றன இல்லையா? அவிட்ட நாள் விழாவன்று யாத்ரீகர்கள் என்ற போர்வையில் ஆயிரக்கணக்கான கலகக்காரர்கள் அகநகருக்குள் வந்திருக்க முடியாது அல்லவா? இவ்வாறு பேசிய மன்னனை எதிர்த்து மறுமொழி கூறும் துணிவு பூத பயங்கர படை தலைவனுக்கு இல்லை. அவன் பயந்து அடங்கி விட்டான். அந்த குழுவில் ஏனைய படை பிரிவுகளின் தலைவர்களும் பூத பயங்கர படையின் தலைவனுக்கு பரிந்து கொண்டு வரவில்லை. எல்லாருமே அரசன் என்ன சொல்கிறான் என்பதையே பயபக்தியோடு கவனித்து கொண்டிருந்தார்கள். உட்படுகரும தலைவர்களோ அமைச்சர் பிரதானிகளோ கூட அதிகம் பேசவில்லை. அவர்களுடைய பேச்சு அதிகம் மதிக்கப்படாது என்பதை அவர்கள் உணர்ந்திருந்தனர். யாருடைய குரலாவது அரசனுடைய குரலை விட மேலெழுந்து வலிமையாக ஒலிக்க முடியுமென்றால் அது அங்கே அரசனுக்கு மிக அருகே அமர்ந்திருக்கும் அரச குருமாவலி முத்தரையருடையதாகத்தான் இருக்கும் என்பதை அவர்கள் அனைவருமே நன்கு உணர்ந்திருந்தனர். யார் எதை கூறினாலும் கலியரசன் இறுதியாக மாவலி முத்தரையர் சொல்படிதான் கேட்பான் என்பது எல்லாருக்கும் தெரியும். அதனால் மற்றவர்கள் நடுவே மாவலி முத்தரையருக்கு கலிய மன்னனின் சகுனி என்பது போல் ஒரு சிறப்பு பெயரும் இரகசியமாக வழங்கி வந்தது. கலிய மன்னனின் சகுனியாகிய மாவலி முத்தரையர் அந்த சூழ்ச்சி கூட்டத்தில் என்ன கூறப்போகிறார் என்பதை கேட்பதிலேயே அனைவரும் ஆவலாக இருந்தார்கள். கலிய மன்னனும் நீங்கள்தான் வழி சொல்ல வேண்டும் அடிகளே என்பது போல் இறுதியாக அவரை பார்த்தான்.